واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியம் மிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அன்பும் அருளும் நமக்கெல்லாம் வாழ்வியல் வழிகாட்டியாக வந்த சத்திய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிநின்று வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லறிஞர்கள் நம் எல்லோரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ISLAM நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஜும்ஆ என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த நல்ல பேசுகிற நானும் அளவு நம்முடைய வாழ்வில் கடைபிடித்து வாழ வல்ல அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என் உரையை நான் துவங்குகிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் கோடான கோடி ஜீவராசிகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இறைவனுடைய மூன்று சாரார்கள் இருக்கின்றார். அந்த மூன்று சாரார்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது அதில் ஒரு சாரார்கள் இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்யாத அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய சாரார். அவர்கள்தான் வானவர்கள் என்று நாம் சொல்கிறோம். அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் எதை சொன்னானோ, அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ அதை மட்டுமே செயல்படுத்த படைப்பில் வானவர்கள். இன்னொரு சாரார்கள் இருக்கின்றார்கள், இறைவனுக்கு முற்றிலுமாக மாறு செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய படைப்புகளை வழிகெடுக்க வேண்டும் என்று இடத்திலே உறுதிமொழி எடுத்து வந்திருக்கக்கூடிய இப்லீஸ் ஷைத்தான்களும் அவர்களுடைய வேலை சதாவும் மனிதர்களை வழிகெடுத்துக் கொண்டே இருப்பது, பாவமான காரியங்களில் மனிதனை தள்ளிக்கொண்டே இருப்பது. இன்னொரு சாரார்கள் பலகீனமாக படைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்ட மனிதர்கள், இந்த மனிதர்களை பொறுத்தவரையில் அவர்கள் சில நேரங்களில் நன்மையும் செய்வார்கள், சில நேரங்களில் பாவமும் செய்வார்கள். நன்மையும் செய்யக்கூடிய என்ற அடிப்படையில் தவறுகளும் செய்யக்கூடிய இயல்புடையவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களை படைத்திருக்கின்றான். வானவர்கள், ஷைத்தானில் என்கின்ற இந்த இரண்டு படைப்புகளுக்கு மத்தியில் மனிதர்கள் என்கின்ற ஒரு படைப்பு. இது குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறை QURAN ஐ சொல்லி காட்டுகிறான். ஒமின்ஹும் தாலிமுன் லி நஃப்ஸிஹி, மனிதர்கள்ல சிலர்கள் தங்களுக்கு தாங்களாகவே அநீதி இழைக்கக்கூடிய தவறுகள் செய்யக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள், நடுநிலையாக செயல்படக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். சில நேரங்களில் நன்மையை செய்யக்கூடிய, சில நேரங்களில் தீமையை செய்யக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். ஒமின்ஹும் சாபிகுன் பில் ஹைராத், இன்னொரு சாரார் இருக்கிறார்கள் நன்மையின் பக்கம் விரைந்து செயல்படக்கூடியவர்கள். மனிதர்கள்ல மூன்று அல்லாஹ் பிரிக்கிறான். ஒன்று யாருன்னா அநியாயக்காரர்கள், இன்னொன்று நடுநிலையாக செயல்படக்கூடியவர்கள், இன்னொன்று நன்மையான காரியங்கள் என்று என்னவெல்லாம் இஸ்லாத்தில் சொல்லித்தரப்பட்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட அனைத்து காரியங்களையும் போட்டி போட்டு செய்யக்கூடியவர்கள் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இறைவனுடைய படைப்பில் தவறு செய்யக்கூடிய இயல்புடையவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களை படைத்திருக்கின்றான். மனிதன் தவறுக்கு அப்பாற்பட்டவன் அல்ல. வாழ்க்கையில தவறு ஏற்படத்தான் செய்யும். எந்த ஒரு மனிதனையும் இவன் பிறந்தது முதல் கொண்டு அவன் மரணிக்கின்றவர் செய்யவில்லை என்று நம்ம யாரையும் மனிதர்களிலிருந்து காட்ட முடியாது. இருக்கணும். அப்ப மனிதன் இயல்புடையவன் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குல்லுபனி ஆதம யுஹ்திஉ பில்லைலி வன்னஹார், ஆதமுடைய மக்கள் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடிய இயல்புடையவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப தவறு செய்யக்கூடிய இயல்பு, இவன் செய்த தவறுகளால், இவன் செய்யக்கூடிய தீமைகளால் நாளை மறுமையில் நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்று இறைவனே இந்த மனிதர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய வகையில அவன் செய்யக்கூடிய தவறுகளை போக்குவதற்காக, அவன் செய்த தீமைகளை அகற்றுவதற்கான பல்வேறு சந்தர்ப்பங்களை இந்த உலகத்தில் அல்லாஹ் வழங்குகிறான். ஏனென்று சொன்னால், தவறுகளை செய்து நாளை மறுமையில் அல்லாஹ்வை ஒரு மனிதன் சந்திக்கின்றார், அதற்கான எந்த ஒரு பரிகாரமும் தேவையில்லை, செய்யவில்லை. உலகத்தில் அவன் செய்த தவறுகளுக்கான எந்த ஒரு பிராயச்சித்தமும் தேடவில்லை, மறுமையில் சந்திக்கின்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஹாதத் பிஹி ஹதிஅத்துஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார். ஒரு மனிதர் செய்யக்கூடிய தவறுகள் அதிலேயே அவர் தொடர்ச்சியாக நீடித்து தவறுகளால் சந்தித்தார் என்று சொன்னால் அவன் நரகவாதி.
இயல்புடையவனாக இறைவன் மனிதனை படைத்தான். அதே வேளையில் அவனுடைய தவறுகளை அகற்றுவதற்காக, அவனுடைய பாவங்களை பிழை பொறுக்குவதற்காக பல்வேறு சந்தர்ப்பங்களையும் பல்வேறு வாய்ப்புகளையும் அல்லாஹ் இந்த உலகத்தில் அவனுக்கு வழங்கி இருக்கின்றான். அந்த வாய்ப்புகளை, அந்த சந்தர்ப்பங்களை சரியான முறையில் யார் இந்த உலகத்தில் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் மறுமையில் வெற்றி அடைந்தவர்கள். இல்லைன்னு சொன்னா போகக்கூடிய இடம் நரகம். இன்னைக்கு பெரும்பாலான இஸ்லாமியர்கள் என்ன விளங்கிட்டோம்னு சொன்னா, நாமெல்லாம் தௌஹீதில் இருக்கிறோம், நம்ம இடத்துல இணை வைப்பு இல்லை, இணை வைப்பு என்கின்ற பெரும்பாவம் இல்லாமல் இருந்தாலே போதுமானது என்று சொல்லி வாழ்க்கையில் அவர்கள் செய்யக்கூடிய மனிதன் என்ற அடிப்படையில் செய்யக்கூடிய பல்வேறு தவறுகள் குறித்து அவர்கள் எந்த ஒரு பொருட்படுத்தலும் எடுக்காமல் அதற்கான பிராயச்சித்தம் தேட வேண்டுமே, அதற்கான பரிகாரம் தேட வேண்டுமே, இல்லை என்று சொன்னால் சின்ன சின்ன தவறுகள் கூட நாளைய மறுமையில் நமக்கு நரகத்தில் தள்ளிவிடுமே என்கின்ற எந்த ஒரு பொருட்படுத்தலும் இல்லாத, ஏன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டானோ அவனுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா இல்லையா? இந்த ஒன்றே போதுமானது என்று நினைக்கக்கூடிய பல தௌஹீத்வாதிகளை பார்க்கிறோம். செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் அதற்கான பரிகாரத்தை இந்த உலகத்தில் தேடவில்லை என்று சொன்னால் கட்டாயமாக அதற்குரிய பரிகாரத்தை நரகத்தில் அனுபவித்து விட்டுத்தான் சொர்க்கம் செல்ல வேண்டும். அது உண்மையான வெற்றியே அல்ல. உண்மையான வெற்றி என்றால் எது? அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ஃபமன் சுஹ்சிஹ அனின்னார், யார் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று நரகம் தீண்டாமல் ஃபஉதுகிலுல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைக்கப்படுகிறானோ ஃபக்க. அப்ப உண்மையான வெற்றி பெற்றவனாக ஒரு இஸ்லாமியன் மாற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுடைய தவறுகளை அகற்றுவதற்கான பல்வேறு சந்தர்ப்பங்களை, பல்வேறு வாய்ப்புகளை இந்த உலகத்தில் வழங்கியிருக்கிறான். அன்றாடம் அவன் செய்ய அன்றாடம் செய்யக்கூடிய சில நன்மைகள் அதுவே அவனுடைய தீமைக்கான பரிகாரம். ஒரு இஸ்லாமியர் என்று சொன்னால் கட்டாயமாக அவனுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு இபாதத்துகள்ல ஒன்று தொழுகை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை என்கிறது மார்க்கத்தினுடைய ஒரு தூண் என்று சொன்னாங்க. மார்க்கத்தினுடைய முக்கியமான கடமைகளில் ஒன்று தொழுகை. அப்ப இந்த தொழுகை என்கின்ற கடமையை ஒரு இஸ்லாமியன் நிறைவேற்றுகிறான்னு சொன்னா அந்த தொழுகை என்கின்ற ஒரு வழிபாட்டை வைத்து பல்வேறு தீமைகள் அவனிடமிருந்து அகற்றப்படுகிறது. எந்த வகையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உது செய்துவிட்டு அவனுடைய மேடையில் இருந்து வடியக்கூடிய அந்த தண்ணீர் இருக்கிறது, ஹரஜமின் வஜ்ஹிஹி, முகத்தினால் செய்த தவறுகளுடைய பார்வையால் செய்த தவறுகள் அவன் முகத்தை கழுவுவதனால் அது மன்னிக்கப்படுகிறது. அவனுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் தொழுகைக்காக உதவு செய்கின்ற பொழுது அந்த தண்ணீர் வடிகின்ற பொழுது படுகிறது. தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வருகிறார். அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்பட்டு ஒரு பாவம் அளிக்கப்படுகிறது. பள்ளிவாசல்ல வந்து ஜமாத்தாக தொழுகிறார். அவர் தொழுகின்ற பொழுது அவருடைய ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் அவருடைய தீமைகள் மன்னிக்கப்படுகிறது. இப்படி இஸ்லாமிய ஒவ்வொரு இஸ்லாமியரும் செய்யக்கூடிய இபாதத்துகளை எடுத்து பரிகாரம் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அல் ஜும்ஆத்து இலல் ஜும்ஆ, ஒரு ஜும்ஆவிற்கும் இன்னொரு ஜும்ஆவிற்கும் இடைப்பட்ட அந்த கால அவகாசம் குஃபிர லஹு, அவனுடைய பாவங்கள் இன்னொரு உம்ராவுக்கும் இடைப்பட்ட. இப்படி இஸ்லாமிய மார்க்கத்துல இறைவன் அடியார்களுடைய தவறுகளை மன்னிப்பதற்காக இறைவன் வகுத்த, இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய தவறுகளை போக்குவதற்கான ஹசனாத் யுதுஹிபன செய்யாத், உங்களுடைய நன்மைகள் உங்களுடைய தீமைகளுக்கான பரிகாரம் தேடுவதற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் என்னென்ன தருணங்கள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் தவறுகளை அகற்றிக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டு அதை சரியாக என்ன என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பட்டியலிடுகிறான். மறுமை நபி புலம்புவான். இறை உலகத்துல நாங்க இருக்கும்போது செய்யாமல் வந்து விட்டோமோ அவற்றை எல்லாம் செய்து விட்டு வருகிறோம். இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹா, இறைவா எங்களை வெளியாக்கி விடு, நாங்கள் நல்லறங்கள் செய்து விட்டு வருகிறோம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லவ்லா அஹ்ரத்தனி இலா அஜலின் கரீப், எனக்கு குறுகிய அவகாசத்தை நீ தான் மாறி விடுகிறேன். வந்து அவனுக்கு வழங்கப்பட்ட தீமைகளை அகற்றிக் கொள்வதற்காக வழங்கப்பட்ட சந்தர்ப்பங்களை எல்லாம் தவறவிட்டவர்களுடைய மறுமை புலம்பலை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபயகூலுல்லதீன வலமு, அநீதி இழைத்தவர்கள் சொல்வார்கள், ரப் கரீப், கொஞ்சம் தாமதம் கொடு இறைவா, நுஜிபு தாவதக்க, உன்னுடைய அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், உன்னுடைய கட்டளைகளை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சொல்வார்கள். லவ் அன்னலனா கர்ரத்தன் ஃபலதபர்ர, ஒரே ஒரு வாய்ப்பை கொடு, எங்களை யாரெல்லாம் வழிகெடுத்தார்களோ, யாருக்கு பின்னால் நாங்கள் கண்மூடித்தனமாக சென்றோமோ அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் புறக்கணித்து விட்டு நாங்கள் நல்லபடியாக இந்த உலகத்தில் இறைவன் சொன்ன புலம்பல், இப்படிப்பட்ட புலம்பல்களுக்கு இறைவன் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில் அவலம் நுஅம்மிருக்கும்.
இல்லையா, வாழ்நாளை தரவில்லையா? மா எத்ததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், உனக்கு போதனை செய்யக்கூடிய எச்சரிக்கை, வஜாஅக்குமுன் நதீர், எச்சரிக்கையாளர் வந்தார்கள், போதனை செய்யக்கூடியவர்கள் வந்தார்கள், உன்னை நீ மாற்றிக்கொள்வதற்கான பல்வேறு அவகாசங்கள் உனக்கு வழங்கப்பட்டது. பயன்படுத்தாம சிறிய அவகாசம் கொடு என்று நீ கேட்கிறாய். நசீர், நீ வேதனையை அனுபவி என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தில் நம்மை தள்ளிவிடுவான். மனிதன் என்ற அடிப்படையில் போக்கிக் கொள்வதற்கான பல்வேறு சந்தர்ப்பங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தருகிறான். இந்த சந்தர்ப்ப முகமுறிவு நாள் வருகிறது, உலகம் அழிக்கப்படக்கூடிய அந்த நேரம் நெருங்கிவிட்டது. அந்த நேரத்தில் ஒருவர் அறிவை கண்கூடாக பார்க்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய என்று சொன்னால் அதை அவர் நட்டிவிட்டு அவர் போகட்டும். உலகமே அழிய போது இனிமே இந்த மரக்கன்றை நட்டு வைத்து அது யாருக்கு பயன் தரப்போகிறது என்று யாரும் கருத வேண்டாம். உலகம் அழிவதை கண்கூடாக அந்த நேரத்தில் அவன் ஒரு நன்மை செய்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டால் கூட அந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் அதுதான். அப்ப இந்த உலக வாழ்க்கையை தான் ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பண்படுத்திக் கொள்வதற்காக இறைவன் அவனுடைய வாழ்நாட்கள் பின்னோக்கி கொண்டே செல்லக்கூடிய படை. மனிதர்களுடைய வாழ்நாளுங்கிறது இறங்குமுகமாக இப்ப எழுபதாகிவிட்டது, வயதை கூட்டிக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய காலங்கள் செல்ல செல்ல நம்முடைய வயது நம்ம சொல்லுவோம். ஆனா இறைவன் இதை எப்படி பார்க்கிறான்னு சொல்கிறது, அவனுடைய வாழ்நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதரும் இந்த எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ்வான், என்னவெல்லாம் இந்த உலகத்தில் அனுபவிப்பான், எல்லாவற்றையும் மனிதர் வருகிறான். அப்படி தீர்மான அந்த மனிதன் அவன் துன்யாவில் அவனுடைய வாழ் வாழ்நாள்ங்கிறது ரொம்ப குறுகிய காலகட்டத்தை இறைவன் நமக்கு தந்திருப்பது. அதிகமான நல்ல மனிதன் என்ற அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய தவறுகளை களைவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த உலகத்தில் நமக்கு வழங்கப்பட்டால் அதை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை திருமறை குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள் நமக்கு உணர்த்துகிறது. தீமை செய்து நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்தித்தால் அந்த வேதனைங்கிறது சாதாரணமானதா? அது யாராலும் ஈடுகட்ட முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மறுமையில இன்பங்களை அனுபவித்த கொடைகளை இந்த உலகத்தில் அனுபவித்த ஒரு மனிதன் அவனுக்கு நரகம் என்று தீ நரகத்தில் அல்லாஹ் கொண்டு போவான். நரகத்தில் கொண்டு போய் என்ன செய்வான்? ஒரே ஒரு முக்கு நரகத்தில் முக்கி வெளியில கொண்டு வருவான். வெளியில அவனை தூக்குவான். தூக்கி இந்த உலகத்துல ஏதாவது ஒரு இன்பத்தை நீ அனுபவித்திருக்கிறாயா? ஏதாவது ஒரு நல்லதை நீ வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறியா? ஏதாவது ஒரு நியமத்துகளை இறைவன் உனக்கு கொடுத்த அருள் கொடைகளை நீ அனுபவித்திருக்கிறாயா? அருள் அதிகப்படியாக இறைவனுடைய அந்த அருள் கொடைகளை நியமத்துகளை எல்லாம் இவன் சொல்றாங்க. சுபகத்தன் ஒரு சாயம் பூசுறதுக்கு ஒரு துணியை முக்கரமா இல்லையா, அது வெளியில எடுத்து அல்லாஹ் கேட்கிறான், ஏதாவது ஒரு இன்பத்தை உலகத்துல நீ அனுபவிச்சிருக்கிறாயா? ஹல்மர் ரப்பிக்க நஈமுன் கத், ஏதாவது ஒரு அல்லாஹ்வுடைய அருள் கொடையை அனுபவித்தாயா? அல்லாஹ் யா ரப்பி, எதையுமே நான் அனுபவிக்கவில்லை. நரகத்தின் பொழுது அனுபவிக்கக்கூடிய வேதனை இந்த உலகத்தில் உச்சகட்டமான இன்பங்களை அனுபவித்த ஒரு மனிதன் அவன் சொல்லக்கூடிய வாக்குமூலம் என்னன்னா, நான் எதையுமே அனுபவிக்கவில்லை. நொடி பொழுது ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய உச்சகட்டமான இன்பங்களை போகிறான்னு சொல்லுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது மாதிரி ஒரு மனிதன் நரகத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் மீது கருணை கொண்டு அவன் மீது இரக்கம் கொண்டு மனிதன் அந்த தவறை மன்னிக்க வேண்டும் என்கின்ற அல்லாஹ்வுடைய பெருந்தன்மையால் நமக்கு தர்றான். ஒரு மா ரமதான் என்கிற அந்த மாதம் ஒரு மனிதன் பின்னணி நாம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இறைவன் இவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். இந்த மாதம் குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அபுவா அபுர் ரஹ்மத்தின் வாயில்கள் திறக்கப்படுகிறது. இறைவனுடைய ரஹ்மத்துங்கிறது எப்படி யாருமே சொல்ல, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துங்கிறது ரஹ்மத்தி ரஹ்மத்துங்கிறது இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் யாவற்றையும் அது வியாபித்து அருள் இல்லாமல் இந்த உலகத்தினுடைய ஒரு வினாடி பெரிய அருள். அப்படிப்பட்ட அருளுக்கு சொந்தக்காரன். அவனுடைய அருளை பெறாமல் யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது. நபிகள் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் நாளை மறுமையில் அவன் சொர்க்கம் செல்கிறான்னு சொன்னா இதெல்லாம் நம்ம சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அதனால எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. சொர்க்கத்தை தீர்மானிப்பது சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத அஹதுன், அவருடைய சொர்க்கத்திற்கு காரணம் இல்லை. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வலா அந்த யா ரசூலல்லாஹ், உங்களுடைய இபாதத்துமா உங்களுடைய வணக்கமுமா? அல்லாஹ்வுடைய தூதரை மிஞ்சிய ஒரு வணக்கசாலி யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரை மிஞ்சிய ஒரு இரையச்ச இறையச்சத்தின் முன்னோடியாக திகழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறித்து சஹா உங்களுடைய இபாதத் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னுடைய சொர்க்கத்திற்கு காரணம் இல்லை, இல்லா ஐய தகம், தன்னுடைய அருளால் என்னை சூழ்ந்து கொண்டாலே தவிர இறைவனுடைய என்று சொன்னால் அப்படிப்பட்ட அந்த அருளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மாத காலம் இறைவன் திறந்து வைக்கிறான். ஃபுத்திஹத் அபுவாபுர் ரஹ்மா திறக்கப்படுகிறது, அபுவா அடைக்கப்படுகிறது. ஒரு சுல்சிலத்து ஷைத்தானுக்கு விளங்க அடைத்து சொர்க்கத்தின் வாயில்களையும் அல்லாஹ்வுடைய அருள் வாயில்களையும் திறந்து வைத்து இந்த மாதத்தில் ஒவ்வொரு மனிதரும் செய்யக்கூடிய அனைத்து நல்ல நமக்கு தர செய்த தவறுக்கான மற்றவனாக நாளை மறுமையில் ஒருவனை நிலைத்தமும் இல்லை. அந்த மாதத்தில் செய்யக்கூடிய அனைத்து இபாதத்தின் பின்னணி எடுத்து பாருங்க. நோன்பு ஒரு மனிதனை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம். அசோமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒவ்வொரு மனிதனையும் நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம் சொன்னாங்க. எப்படி உங்களில் ஒருவர் யுத்த களத்தில் ஈடுபடுகின்ற பொழுது தடுக்கக்கூடிய கேடயம் எப்படி எதிரிகளுடைய ஆயுதத்தை உங்கள் மேல் நீங்கள் வைக்கக்கூடிய நோன்பு என்பது தீமைகளிலிருந்து உங்களை பாதுகா. ஒரு நாள் நோன்பு இருக்கிறார்களோ ஆண்டுகள் தூரத்தில் ஒரு மனிதரை அல்லாஹ் நரகத்தை நம்மை தூரமாக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மண் சபன் யார் ரமதான் அல்லாஹ் அவருடைய கடந்த கால மிகப்பெரிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தர்றான், சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தர்றான். கடந்த ஆண்டு நீட்டுவானா என்று நமக்கு தெரியாது. அதே செய்ய வேண்டும். பாவத்திற்கான பரிகாரம். அதுபோன்று இரவு தொழுகை, இரவு தொழுகை குறித்து அல்லாஹ் ஃபர்தான அந்த தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இறைவனிடத்தில் எது அப்படின்னு சொன்னா இரவு தொழுகை எல்லா நாட்களிலுமே இருக்கிறது. அது கவனம் செலுத்துறதே இல்லை. இரவு தொழுகை என்ன, ஃபர்தான தொழுகையில யாரும் கவனம் செலுத்துறது மக்களை ஒரு பெரிய கூட்டத்தை நம்ம பார்க்க முடிவதில்லை, எந்த பள்ளிவாசலையும் பார்க்க முடிவதில்லை. வாரம் வரு பேணுதில்லாதவர்கள்ட்ட எப்படி இரவு தொழுகை இருக்கும்? ஆனா இரவு தொழுகை என்பது ஒரு சிறந்த மதிப்பை பெற்ற அதிகமான நன்மையை பெற்று தரக்கூடிய ஒரு மற்ற நாட்கள் அதை நீங்க செய்ய மாட்டேன் செலுத்த மாட்டேன். ரமதானில் அவர் கவனம் ரமதான ஈமானன் ஓ இஹ்திசாபன், ரமதான் ஈமானோடு இறை நம்பிக்கையோடு தக்கத்தம் பரிகாரம் அது. கூலியும் ஒரு மனிதருக்கு கிடை எதுவுமே இருக்க முடியாது என்று சொல்லத்தக்க ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அந்த லைலத் இரவுகள் இருக்குதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் பாவங்கள் மன்னிக்கப்படுவது தாண்டி அவன் அதுல இந்த மாதம் இருக்குன்னா இந்த மாதத்தினுடைய வெகுமதியை இரவு நன்மைகளை அதிகமாக செய்து கொள்வதற்கான வாய்ப்பு மூலமாக நாம் செய்த தவறு வாய்ப்பு வந்து அக்தசீர் குறைத்துக் கொள்ளுங்கள் வாய்ப்பு வந்திருக்கிறது. இந்த இன்றைக்கும் இல்லாத அளவிற்கு வாய்ப்பு தேர்வு செய்யப்பட்ட ஒரு இபாதத்துகள் வேண்டும். நபிகள் ஒரு மனிதனுடைய மூக்கு